வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று பார்த்தீங்கன்னா பிறப்புச் சான்றிதழ் அரசு ஊழியர்கள் அறிய வேண்டிய சிக்கல், ஹைகோர்ட் வரை சென்று ஜெயித்த விஏஓ. அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு கிராம நிர்வாக அலுவலருடைய பிறந்த தேதியில் ஏற்பட்ட பிழைக்காக பிடித்தம் செய்து வைக்கப்பட்டிருந்த பண பலனை நீதிமன்றம் சென்று பெற்றுள்ளார். அது பற்றிய விஷயங்களை பார்க்கலாம் வாங்க. பிறப்பு சான்றிதழ் அரசு ஊழியர்கள் அறிய வேண்டிய சிக்கல், ஹைகோர்ட் வரை சென்று ஜெயித்த விஏஓ. மதுரை அரசு பணியில் எண்பதுகளில் தொண்ணூறுகளில் சேர்ந்தவர்களுக்கு பள்ளிச் சான்றிதழ் அடிப்படையில் பிறந்த நாளை அதிகாரிகள் பதிவு செய்திருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் அவர்களால் ஒரு நாளை பிறந்த நாளாக பதிவு செய்தாலோ அல்லது அவர்களால் ஒரு ஆண்டை பதிவு செய்தாலோ ஓய்வு பெறப்போகும் காலத்தில் சிக்கல் வரும். ஏனெனில் பிறப்பு சான்றிதழ் விவகாரம் அந்த அளவிற்கு முக்கியமானதாக மாறியுள்ளது. மதுரை விஏஓ ஹைகோர்ட் வரை சென்று இந்த விவகாரத்தில் தனக்கான பண பலனை போராடி வென்றுள்ளார். மதுரை மாவட்டத்தை சேர்ந்த மார்கண்டன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு ஒன்றை தாக்கல் செய்தார். அவர் தாக்கல் செய்த மனுவில் கூறுகையில், நான் கடந்த இருபது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு அன்று கிராம தலையாரி பணியில் நியமிக்கப்பட்டேன். என்னுடைய வயது சான்றாக பள்ளி மாற்றிச் சான்றிதழை சமர்ப்பித்திருந்தேன். ஆனால் அதில் இருந்த பிறந்த தேதிக்கு பதிலாக வேறொரு தேதியை என்னுடைய பணிப்பதிவேட்டில் எழுதிவிட்டார்கள். இந்த விவகாரம் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில்தான் எனக்கே தெரிய வந்தது. இது குறித்து அரசு உயர் அதிகாரிகளிடம் நான் தெரிவித்திருந்தேன். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் கிராம நிர்வாக அதிகாரியாக பதவி உயர்வு பெற்றேன். அந்த பணியில் இருந்த சமயத்தில் பிறப்பு தேதி விவகாரம் காரணமாக என்னுடைய பதவி உயர்வை உயர் அதிகாரிகள் நிராகரித்திருந்தார்கள். இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து பதவி உயர்வை மீண்டும் பெற்று கிராம நிர்வாக அதிகாரியாக பணியாற்றினேன். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் ஓய்வு பெற்றேன். பதவி உயர்வு நிறுத்தி வைக்கப்பட்ட பதிமூணு மாதங்களுக்கு உரிய பண பலன்களை வழங்க அதிகாரிகள் மறுத்து வருகிறார்கள். அந்த பலன்களை வழங்க உத்தரவிட வேண்டும். இவ்வாறு மனுவில் கூறியிருந்தார். இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நீதிபதி பட்டு தேவானந்த் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் வக்கீல் ஆர் கருணாநிதி ஆஜராகி மனுதாரர் பிறந்த தேதி மாறியதை காரணமாக வைத்து மனுதாரரை ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரை பணியாற்ற அதிகாரிகள் அனுமதிக்கவே இல்லை. ஆனால் அவர் பணி நீக்கமும் செய்யப்படவில்லை. எனவே அவர் உரிய பண பலன்களை பெற தகுதியானவர் என வாதாடினார். விசாரணை முடிவில் மனுதாரருக்கு வழங்கிய பதவி உயர்வினை நிறுத்தி வைத்ததற்கு எதிராக அவர் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்துள்ளார். எனவே வேலை இல்லை என்றால் ஊதியமில்லை என்பது மனுதாரருக்கு பொருந்தாது. எனவே ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று முதல் பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரையிலான காலத்துக்கு உரிய பண பலன்களை மனுதாரருக்கு நான்கு வாரத்தில் வழங்க வேண்டும் என உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி பட்டு தேவானந்த் உத்தரவிட்டார். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்று பார்த்தால், ஒரு அரசு பணியாளர் தன்னுடைய பிறந்த தேதிக்கான பிறப்புச் சான்றிதழையோ அல்லது பள்ளி மாற்றுச் சான்றையோ கொடுத்திருக்கும் பட்சத்தில் அங்கு உள்ள அதிகாரிகள் அல்லது அலுவலர்கள் தேதியை தவறாக சர்வீஸ் புக் எஸ்ஆர் என்று சொல்வார்கள், பணிப்பதிவேட்டில் தவறாக பதிவு செய்துவிட்டால் எவ்வளவு பிரச்சனைகள் வருகிறது, எவ்வளவு இன்னல்களோட நீதிமன்றத்தெலாம் நாடி தான் இதுக்கு தீர்வு காண வேண்டிய சூழல் ஏற்படுவது என்பது நமக்கு தெரிந்திருக்கிறது. ஆகையால் ஒவ்வொரு அரசு ஊழியர்களும் அவரவருடைய பணிப்பதிவேட்டை எஸ்ஆர் புக்கை ஆண்டிற்கு ஒரு முறை பார்வையிட்டு அதில் உள்ள பிழைகளை திருத்தம் செய்யலாம் என்று சொல்லி ஒரு அரசாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அது அடுத்த வீடியோவில் பதிவு செய்கிறேன், பார்த்து பயன்பெறலாம். ஒரு சில துறையில் அவரவருடைய எஸ்ஆர் புக்கை எடுத்து வீட்டுக்கு சென்றுலாம் வந்து வைக்கக்கூடிய அளவிற்கு செயல்படுகிறார்கள். ஆனால் உண்மையாக பார்த்தால் அவங்களுடைய எஸ்ஆர் புக்கு எந்த அதிகாரியுடைய கட்டுப்பாட்டில் உள்ளதோ அந்த அலுவலகத்தில் மட்டுமே இருக்கப்பட வேண்டும். அதில் இருக்கக்கூடிய பதிவுகளை அவர் ஆண்டிற்கு ஒரு முறை வேண்டுமானால் பார்த்து கொள்ளலாமே தவிர வீட்டுக்கு எடுத்து செல்லக்கூடாது.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.